வருகிற பனிரெண்டாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை சென்னையில் நடைபெறவுள்ள சர்வதேச திரைப்பட விழாவில் சர்வதேச மற்றும் இந்திய திரைப்படங்கள் காட்சிப்படுத்தப்படும் என சென்னை சர்வதேச திரைப்பட விழா குழுவின் இயக்குனர் A V M K Shanmugam தெரிவித்தார். சென்னை சர்வதேச திரைப்பட விழா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு குறித்து அப்போது பேசிய சென்னை சர்வதேச திரைப்பட விழா குழுவின் இயக்குனர், தமிழ்நாடு அரசு மற்றும் தென்னிந்திய திரைப்பட அமைப்புகள் ஆதரவுடன் சென்னை சர்வதேச திரைப்பட விழா இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு தொடங்கி இந்த ஆண்டு இருபத்தி இரண்டாவது திரைப்பட விழாவாக நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என கூறினார். இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக நடைபெறும் இந்த விழாவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதுதான் எங்களது நோக்கம் எனவும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் விழா இயக்குனர் A V M K Shanmugam மற்றும் குழு தலைவர் எஸ் கண்ணன், ஆனந்த் ரங்கசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
அந்த சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலோட எங்கள் விஷன் என்னன்னா, இதை வெறும் ஒரு ஃபெஸ்டிவலாக நடந்துட்டு இருந்துச்சு. சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னால் இன்டர்நேஷ்னல் படங்கள் இங்கே பார்க்கப்படக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்துச்சு. ஸோ அதனால இன்டர்நேஷ்னல் அவங்க வச்சுருந்தாங்க. என்னோட நான் பார்க்க போகும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இது ஏன் நம்ம இன்டர்நேஷ்னல் சென்னையை ஏன் ஒரு இன்டர்நேஷ்னல் டூரிசம் டெஸ்டினேஷனை கொண்டாடக்கூடாது? இப்போ எப்படி வந்து ஒரு வெனிஸ், ஒரு கான், ஒரு இது ஹாங்காங் ஃபெஸ்டிவல், டொரண்டோ ஃபெஸ்டிவல் ஏன் நம்ம சென்னையை பண்ணக்கூடாது? இது வந்து டுவெண்ட்டி செகண்ட் எடிஷன் நம்மளுது. இருபத்தஞ்சாவது எடிஷனில் இதை கண்டிப்பாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவலாக பண்ணணும்.